ஸ்டாலின் வர்றாரு விடியல் தராருன்னு ஒரு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி எல்லா வேலையும் பண்ணாங்க. கனிமொழி அக்காவுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. கருணாநிதியினுடைய மகள் அப்படிங்கிறத தவிர தேர்தல் வாக்குகள் இது நீங்கள் சொல்லிட்டுல நீங்கள் ஒரு ஆம்பளையாக இருந்தால் வந்து நின்றுக்கணும். அங்கே நீங்கள் வந்து அனைத்து மகளிருக்குன்னு என்ன டேஸுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் நான்.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பாஜக நிர்வாகி திரு விபின் பாஸ்கரன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் இப்போ சமீபத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் ம திமுகவுடைய மகளிர் அணி மாநாடு ஒன்று நடந்திருக்கு.
வணக்கம் சார்.
திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய பங்கு வந்து அதில் ஜாஸ்தி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பயுமே ஹீரோவாக இருந்திருக்கு, இந்த தேர்தல் அறிக்கையும் ஹீரோவாக தான் இருக்கும். ஏற்கனவே கனிமொழி அவர்கள் தான் வந்து இருபத்தி நாலு தேர்தல்லையும் அவங்க தான் வந்து முக்கியத்துவம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதனால நாங்கள் வந்து ஜெயித்தோம். இப்போது அடுத்த வர தேர்தலுக்கும் இந்த தேர்தல் அறிக்கை தான் ஹீரோவாக இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கூடுதலாக மகளிருக்கு திமுக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி திரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்க பாருங்க.
அதாவது சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த அடுத்தவனுடைய ஆசையை தூண்டி தான் வந்து நம்ம லாபம் சம்பாதிக்கணும், அவனுடைய பணத்தை எல்லாம் ஆட்டை போடணும் அப்படின்னு அவருக்கு பேசியிருப்பாங்க. அந்த டைலாக் ரொம்ப ஃபேமஸான டைலாக். அதே தான் இங்கே நடக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க முதல் சொன்னது என்ன? எங்களுடைய முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து பண்ணிட்டாங்களா? இந்த மாதிரி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை அப்போ கொடுத்தாங்க.
பண்ண
ஸ்டாலின் வர்றாரு விடியல் தராருன்னு ஒரு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி எல்லா வேலையும் பண்ணாங்க. பண்ணாங்களா? கிடையவே கிடையாது. சொன்னீங்களே செய்தீர்களா அப்படின்னு கேட்டோம்னா இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குறுதிகளையும் எடுத்து கேட்டோம்னா கிடையவே கிடையாது.
நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. இப்போ மகளிருக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறேன்னு சொல்லலாம், உரிமை தொகை கொடுக்குறேன்னு கொடுக்குறேன்.
தகுதியுள்ள மகளிருன்ட்டாங்க. நீங்கள் மகளிர் வேற, தகுதியுள்ள மகளிருங்கிறது வேற. என் தாயை என்னுடைய சகோதரியை தகுதி இருக்குதா இல்லையான்னு முடிவு பண்ணுறதுக்கு இவங்க யாருன்னு கேட்குறேன் நான்.
இப்போ
இவங்க தானே சொன்னாங்க அனைத்து மகளிருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா பணம் தருவோம். நாங்கள் அனைத்து மகளிர் எங்க இருக்கு? தகுதியுள்ள மகளிர் எங்க இருக்கு சார்?
ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம்
ஏன் நீங்க நீங்க சொல்லுங்க, கனிமொழி அக்காவுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. கருணாநிதியினுடைய மகள் அப்படிங்கிறத தவிர அந்த அம்மாவுக்கு வேற என்ன தகுதி இருக்கு? நீங்க சொல்லுங்க.
இப்போ தகு தகுதின்னு சொல்லும் போது எல்லாத்துக்கும்
அப்போ நீங்க ஏன் என்னுடைய தாய்க்கும் என்னுடைய சகோதரிக்கும் என்னுடைய அக்காவுக்கும் நீங்க எப்படி தகுதி முடிவு பண்ணுவீங்கன்னு கேட்குறேன் நான்.
இல்லை, தகுதின்னு சொல்லும்போது பொருளாதார அடிப்படையாக தகுதின்றதான
அப்படி பண்ணவே இல்லையா அவங்க? அப்படி கிடையவே கிடையாது. அவங்க சொன்ன ஒரே வார்த்தை தகுதியுள்ள மகளிருக்கு அப்படின்னாங்க.
அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுத்துருந்தாங்களே, அரசு ஊழியராக இருக்கக்கூடாது, இன்கம் டேக்ஸ்.
ஆனால் அப்படி சார், அப்போ நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்ன கொடுக்கணும்? தேர்தல் வாக்குறுதியில் இது நீங்கள் சொல்லிட்டுல நீங்கள் ஒரு ஆம்பளையாக இருந்தால் வந்து நின்றுக்கணும். அங்கே நீங்கள் வந்து அனைத்து மகளிருக்குன்னு என்ன டேஸுக்கு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். முதல்வர் சொன்ன டேஸ் தான், நான் சொன்ன புதுசாக ஒரு டேஸ் போடல, சரிங்களா? அனைத்து மகளிருங்கிறது எங்க, த தகுதியுள்ள மகளிர்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறது எங்க? இதுதான் பொய்யுங்கிறது, ஏமாற்று வேலை இதுதான். சதுரங்க வேட்டையில் எப்படி ஏமாத்துவானோ அனைத்து மகளிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான இதை சொல்லிட்டு இங்கே வந்து தகுதியுள்ள மகளிருக்கு நான் கொடுப்போங்கிறது. அப்புறம் உங்கள் நகைக்கடை எல்லாம் நகையெல்லாம் கொண்டு போய் கூட்டுறவு வங்கியில் வச்சிருங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிடுவோம்னு சொன்னது யார்?
ஒரு முட்டாள் வந்து சொன்னார்ல, எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக போய் சொன்னார்ல, சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சொல்கிறாரு? நாங்கள் எப்போ சொன்னோன்னு கேட்குறாங்க. நாங்கள் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது அதை நம்பி கொண்டு போய் அந்த நகை கடனெல்லாம் கொண்டு போய் நகையெல்லாம் கொண்டு போய் அவங்க வச்சிருந்த நகையெல்லாம் கொண்டு போய் கூட்டுறவு வங்கியில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி அதெல்லாம் ஏலத்துக்கு வந்திருக்குல்ல, அதை மீட்கிறது யாருன்னு கேட்குறேன் நான். இன்னைக்கு அதே தான் இந்த டூ பாயிண்ட் ஓ வந்திருக்குது, சதுரங்க வேட்டை டூ பாயிண்ட் ஓ. இந்த விடியல் விடியாத ஆட்சி தந்த இந்த முதல்வருடைய டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனை தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்க போகிறாங்க. என்னென்ன பொய்யோ திருப்பி ஒரு பொய் லிஸ்ட் வரப்போகுது, ஐநூறு லிஸ்ட்டு, நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க?
இப்போ
வந்தோடனையும் நாங்கள் வந்து மாசமானா நீ பத்தாயிரம் ரூபா பணம் தருவோமாங்க மகளிருக்கு, அனைத்து மகளிருக்கும் பத்தாயிரம் ரூபா பணம் தருவோமாங்க. இப்போ என்ன பாருங்க சொல்கிறாங்களா இல்லையான்னு.
இப்போ bjp பல தேர்தல் வாக்குறுதிகள் சொல்லி நிறைவேற்றாமல் இப்போ ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக தருவோம்னு மோடி அவர்கள் சொன்னார்.
ஆனால் போ சார் தரலன்னு யார் சொன்னா?
வருஷத்துக்கு ரெண்டு கோடி இல்லை ரெண்டு கோடி
வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு தரலன்னு யார் சொன்னா? சார் இன்னைக்கு ஸ்டார்ட் அப் நிறுவனம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? நீங்கள் என்ன என்ன சொல்கிறீங்க? ஸ்டார்ட் அப் நிறுவனமே ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஸ்டார்ட் அப் நிறுவனம் இன்னைக்கு இருக்குது. ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு பத்து பேர் கணக்கு படிங்கன்னா ரெண்டு லட்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு எத்தனை பேர் வச்சுருக்காங்க கணக்கு சொல்லி பாருங்க, யோசிச்சு பாருங்க. மினிமம் டென் மெம்பர்ஸ், ரெண்டு லட்சத்துக்கு மேலே ஸ்டார்ட் அப் நிறுவனம் இன்னைக்கு புதுசாக உருவாகிருக்கு. அது ஒவ்வொரு நிறுவனமும் பல ஆயிரம் பேரை வேலைக்கு வச்சிருக்கு. அரசாங்க வேலையை பற்றி பேசல நம்ம, புரியுங்க, அனைவருக்கும் உண்டான வேலையை கொடுக்கறதுக்காக பேசணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வேலையே இல்லாத பட்டதாரிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஸ்டைஃபனோட பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு நம்ம ஜாயின் பண்ண வைக்கிறோம், புரியுதுங்களா? புதுசாக அதாவது அவங்க அந்த திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க, பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க.
இன்டர்னுக்கு கொடுக்குறாங்க.
இது வந்து அவனை அதாவது அந்த புதுசாக போய் ஜாயின் பண்ணுறவனை மோட்டிவேஷன் பண்ணுறது, புரியுதுங்களா? அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்து அவங்க வளர்ச்சிக்கு உதவுது. இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்குறேன் நான். இங்கே என்ன பண்ணாங்க
இங்கே வந்து புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் வந்து இந்த மாநாட்டில் சொல்லியிருக்காங்க. காலேஜ் போகிற பெண்களுக்கு ஊக்கத்தொகை வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து நீங்கள் இன்டர் இந்த இன்டர்ன்ஷிப் கொடுக்குறீங்கன்னா இங்கே காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.
சார்? எத்
கா மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்கு எளிதாக இருக்கும் அப்படின்றதானே
சார் இதெல்லாம் முன்ன இருந்தே தொடர்ந்து வருது. அதுகளுக்கெல்லாம் பல பல பேரை வச்சுக்கிட்டு புதுசு புதுசாக கொடுக்குறாங்க.
இந்த திட்டம் வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தது.
ஸ்டைஃபன் ஆல்ரெடி ஸ்டைஃபனாகவே இருக்குது, எல்லா இடத்துலையும் எல்லா காலேஜ்லையும் ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் பேத்துக்கு கொடுத்துக்கிட்டு மீதி பேர்த்த ஏமாத்துறாங்க. நீங்கள் கொடுங்க, அனைத்து மாணவிகளுக்கும் கொடுக்குறீங்களா? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க
எல்லாத்துக்கும் தேவையான கேள்வி வந்துடுது இல்லை.
சார்? அப்புறம் நீங்கள் தேவை, நீங்கள் கொடுக்குறவங்களுக்கு மட்டும் தேவை இருக்கான்னு கேட்குறேன் நான். இன்னும் அவங்கள விட இன்னும் அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்கல? வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே இந்த மகளிருக்கு, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட இருந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்களே, அது என்ன கணக்குன்னு கேட்குறேன் சார். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, இன்றைக்கி அந்த தெருவில் அஞ்சு டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கீங்க, அது ஏன்?
ஒரு பக்கம் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் அவன் அந்த பணத்தை, அரசாங்க பணம் சார், ஏன் பணம்? நான் வந்து சொத்து வரி உயர்ந்துருச்சுல, கரண்ட் பில்லை ஏறிடுச்சுல, பத்திரப்பதிவு ஏறிடுச்சுல, இது மூலமாக வரக்கூடிய பணம், அந்த பணத்தை எடுத்து நீங்கள் ஆயிரம் ரூபாயா கொடுக்குறீங்க அந்த மகளிருக்கு. இந்த பக்கம் டாஸ்மார்க் அஞ்சு கடையை திறந்து வச்சு அந்த தெருவில், அந்த அஞ்சு கடையிலேருந்து அந்த வரக்கூடிய அந்த ஆயிரம் இல்லாமல் அவர் சம்பாதிக்கக்கூடிய இன்னொரு ஐயாயிரத்தையும் சேர்த்தி டாஸ்மாக்லேருந்து உருவி எங்கே கொண்டு போகிறீங்க? திமுக காரர் நடத்தக்கூடிய சாராய ஆலைக்கு கொண்டு போகிறீங்க. மக்களோட வரிப்பணம் எங்கே போகுது பாருங்க, எப்படி கொடுத்து எப்படி எடுக்கிறாங்க பாருங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த குடும்பத்திலேருந்து உறிஞ்சி எடுத்துற ரத்தத்தை உறிஞ்சுற மூட்டை பூச்சி கூட சார் கொஞ்சம் விட்டு வச்சுட்டு போகும். இவங்க அப்படி கிடையாது, எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துடுறாங்க. உறிஞ்சி திமுக காரர் நடத்தக்கூடிய சாராய ஆலைக்கு போகுது. அது எங்கே வருது? திருப்பி முதல்வருக்கு வந்து சேருது, முதல்வருடைய குடும்பத்துக்கு வந்து சேருது. நீங்கள் பிடிஆர் ஏற்கனவே சொல்லியிருப்பார், முப்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் ஊழல். அந்த முப்பதாயிரம் கோடி யார் வச்சிருக்கிறா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய ம ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீஸ் அவரும் கையாண்டதா சொன்னார் பிடிஆர் அவர்கள். அது ஃபர்ஸ்ட் வருஷத்துலேயே, இன்னைக்கு நாலு வருஷம் ஆச்சு, எத்தனாயிரம் கோடி அவங்க எடுத்திருப்பாங்க
இல்லை, நீங்கள் இதே நீங்கள் பீகாரோட ஒப்பிட்டோம்னா தேர்தலில் வந்து அவங்க பத்தாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதாவது தொழில் முனைவோருக்கு பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கடன் கொடுக்குறதா சொன்னாங்க.
சார். தொழில் முனைவோராக நாங்கள் மாற்றோம்னு சொன்னோம், செஞ்சோம் சார்.
bjp வந்து
செஞ்சோமா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். தொழில் முனைவோருக்கு கொடுத்தோம், சரிங்களா? தொழில் முனைவோர்
இல்லை பத்தாயிரம் நீங்கள் பண்ணலைன்னா கூட இந்த பத்தாயிரத்தை வச்சுக்கோங்கன்னு தானே bjp சொல்லுச்சு.
சார் ஒரு முயற்சிக்காக கொடுக்குறோம் சார். நாங்கள் உங்களை மாதிரி ஏமாத்தலைல்ல சார், ஏமாத்தலைல்ல சார்.
அதை தானே இங்கே திமுக பண்ணுது.
நாங்கள் உ உங்களை வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறேன், இந்தாங்க நீங்கள் தொழில் செய்யுங்கிற. உங்களால் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணி உங்களால் கட்ட முடியலனாலும் வச்சுக்கோங்கிற
இல்லை, தேர்தல் டயத்தில் அவங்க சரியாக கொடுத்தாங்க பத்தாயிரம் ரூபா. கிட்டத்தட்ட தேர்தலுக்கு ஓட்டு காசு கொடுக்குற மாதிரி தானே கவர்மெண்ட்டோடது.
சார். ஓ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அது தொழில் முனைவோருக்கு உண்டான காசாக கொடுத்தாங்க. ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதில் எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் அப்போ கொடுக்கல, எலெக்ஷனுக்கு முன்னாடியே அது அந்த திட்டத்தில் அறிவித்து அது நடைமுறைப்படுத்தினாங்க.
ஆமாம்,
அதிலிருந்து நீங்கள் இப்போ ஒரு லட்சம் பேத்துக்கு பணம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க சார். அதுலேருந்து பத்தாயிரம் பேர் வளர்ந்து வரட்டுமே சார். பத்தாயிரம் பேர் வந்து அவங்க திருப்பி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அப்ளை பண்ணி ஒரு தொழில் முனைவோராக மாறினா அதுலேருந்து ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை தர மாட்டாங்களா
இல்லை அதுதானே இங்கே பெண்களுக்கு உரிமைன்றத தொகை கொடுக்குறது.
சார்? ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நீங்கள் தொழில் முனைவராக வர்றாங்களா சார்?
வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வருதுல்ல?
தொழில் முனைவராக மாறுறாங்களா?
இல்லை பன்னெண்டாயிரம் ரூபா வருது இல்லை.
நான் கேட்குறேன் சார். அங்கே தொழில் முனைவோராக செய்ய சொன்னாங்க. நீங்கள் ஒரு தொழில் செய்யுங்க, திருப்பி சார் ஒரு பத்தாயிரத்தை கொடுத்து நீங்கள் ஒரு சின்ன தொழில் செய்யுங்க, அதுலேருந்து நாங்கள் திருப்பி உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் தர்றேன், நீங்கள் உங்கள் தொழிலை வளர்த்துங்கிறாங்க. ஒரு ஊக்கப்படுத்துகிறாங்க. நீங்கள் பத்தாயிரம் கொடுத்தோன்னே இந்த பத்தாயிரத்தை போயிட்டு நகையாவோ இல்லை வந்து ஒரு துணிமணியாவோ வாங்கி சொல்லவங்க, உங்கள் குடும்பத்தை கவனிச்சுக்குங்கன்னு சொல்ல, ஒரு தொழில் செய்யுங்கிறாங்க. ஊதுபத்தி தொழிற்சாலை தொழில் செய்யுங்க, இல்லை தீப்பெட்டி தொழில் செய்யுங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க, ஒரு தள்ளுவண்டி கடை வைங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. அது மூலமாக நீங்கள் தொழில் முனைவோராக மாறுங்க.
மாறினதுக்கு அப்புறம் நாங்கள் திருப்பி ரெண்டு லட்சம் தர்றோங்கிறது ஊக்கப்படுத்துறதா? இங்க இங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிறுமைப்படுத்துறாங்களா அது மாதிரியான்னு கேட்குறேன் நான்.
இல்லை, ஆயிரம் ரூபாய் எப்படி சிறுமைன்னு சொல்ல முடியாது, அது உரிமை தொகைன்னு சொல்றாங்க பெண்களுக்கு.
ஆயிரம் ரூபாய் உரிமை எந்த பெண்ணு சார் கேட்டாங்க? ஆயிரம் ரூபாய் உரிமை எனக்கு நீ கொடுத்தே ஆகணும்னு எந்த எந்த யார் கேட்டாங்கன்னு கேட்குறேன் சார். வீட்டு வரி உயர்த்தி விட்டீங்க, கரண்ட் பில்லை ஏற்றி விட்டீங்க, சரிங்களா? சொத்து வரியை ஏற்றி விட்டீங்க, ஆவின் பாலுடைய ரேட் ஏற்றி விட்டீங்க, நெய்யோட ரேட் ஏற்றி விட்டீங்க. இப்படி எல்லாத்தோடைய ரேட்டை ஏற்றிட்டு அந்த வீட்டில் இருந்து எல்லா பணத்தையும் பிடுங்கிட்டு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம் சார்? என்ன அர்த்தம்னு கேட்குறேன் நான். இதே ஆயிரம் ரூபாயை துர்கா ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தா ஒத்துக்குவாங்களான்னு கேட்குறேன் சார். பெண்ணை வந்து நீங்கள் வந்து பெண்ணை வந்து எப்படி சொல்லணும்? பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி மாற்றணும். அப்படி மாற்றிருக்கீங்களா? பா இன்னைக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா? பாலியல் வன்புணர்வு இன்னைக்கு பேப்பரை திறந்தீங்கன்னா பத்து இடத்துல இருக்குது. எல்லா பேஜ்லையும் பாலியல் வன்புணர்வு இருக்குது. கும்மிடி பூண்டியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. இதையெல்லாம் சார் தடுத்து நிறுத்தணும். அதுதானே சார் அந்த உரி அந்த பெண்ணுக்கு உண்டான உரிமை. அந்த பெண்ணை அவங்களுடைய சொந்த இதில் காலில் நிற்க வைக்கிறது தானே சார் பெண் உரிமை. இவங்க பண்ணுறாங்களான்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இப்போ கனிமொழி அவர்கள் அந்த மாநாட்டில் என்ன சொல்றாங்கன்னா, நாற்பத்தி மூணு சதவீதம் அளவுக்கு பெண்கள் இங்கே தான் வேலைக்கு போறாங்க மேற்படிப்பு படிச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. பல பாஜக ஆளுநர் கூட மாநிலங்கள்ல இன்னும் பெண்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம்ன்றது கிடைக்காம தானே இருக்கு. இப்போ பெண்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ன்றது ராஜஸ்தான்ல தான் அதிகமாக இருக்கு இந்தியாவிலேயே.
சார் பெண்கள் பாஜக, நீங்கள் யோசிங்க ஒரே நிமிஷம், பாஜக தான் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு கட்சி, சரிங்களா?
பாஜக
இன்னைக்கு டெல்லியுடைய முதல்வராக ஒரு பெண் இருக்கிறாங்க, பாரத தேசத்தினுடைய குடியரசுத் தலைவராக ஒரு பெண் இருக்கிறாங்க, சரிங்களா? இதுக்கு முன்னாடி பாதுகாப்புத்துறை அமைச்சராக அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருந்தாங்க, சரிங்களா?
இப்படி பார்த்தா காங்கிரஸ்ல இந்திரா காந்தி இருந்தாங்க பெண் பிரதமரா இதுக்கு முன்னாடி.
நீங்கள் சார் சார் நீங்கள் திமுக பற்றி பேசுனீங்க. காங்கிரஸில் அந்த அம்மா கட்சியினுடைய அதாவது ஒரு கார்பரேட் நிறுவனத்துடைய அடுத்த ஆளாக வந்து உட்கார்ந்தாங்க. ஒரு ரேகா மாதிரி, இவங்க ரேகா குப்தா இருக்காங்க இல்லையா, டெல்லியினுடைய முதலமைச்சர். அந்த மாதிரி எளிமையான பின்புலத்திலேருந்து வரல. இன்னைக்கு திர திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள், அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கோயிலில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சுத்தப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த அம்மா இன்னைக்கு பாரத தேசத்துடைய குடியரசுத் தலைவர். அந்த மாதிரி எளிமையான ஒரு இடத்துல இருந்து போய் உட்கார வைக்கல, சரிங்களா? இந்திரா காந்தி அவங்க யார்? நேருனுடைய வாரிசு, நேரடி வாரிசு. அப்படி வந்து உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு திமுகல சார் சொல்றாங்கல்ல, பெண் உரிமை நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து பெண்கள் இங்கே மேல்படி போயிட்டாங்க. கனிமொழி அக்கா அந்த கட்சியினுடைய தலைவராக சொல்லுங்க, பண்ண முடியுமா? வேண்டாம் சார், வேற எங்கேயும் போகாதீங்க. இப்போ முதல்வர் இருக்கிறார்ல, முதல்வர் பதவி காலி பண்ணிட்டு கனிமொழி அக்கா ஓர வைப்பாங்களா?
அதான்
பெண்ணுரிமை பேசுறாங்கல்ல, பெண்ணுரிமை தான் இவங்க தான் கொத்து வாங்கி வச்சிருக்காங்களே, ஒட்டு மொத்தமாக இவங்க தானே வாங்கி வச்சிருக்காங்க. நாங்கள் தான் அதுக்கு இது என்னது அதனுடைய காப்புரிமையே எங்ககிட்ட தான் இருக்குன்னு பேசுறாங்கல்ல. கனிமொழி அக்கா உட்கார வைப்பாங்களா? அதுக்கு தில்லு இருக்கா திமுகக்கு? அதே கனிமொழி அக்கா பேசுவாங்களா? அதே மாநாட்டில் எத்தனை பேனர்ல கனிமொழி அக்கா படம் இருந்தது?
இன்னைக்கு பேப்பர் படிங்க, தினமலர் பேப்பர், பாதிக்கு மேலே வந்து கனிமொழி அக்கா படமே இல்லைங்க. இதுதான் பெண் உரிமையா? அதான் சொன்னாங்களே நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், அதை தான் சொல்லியிருப்பாங்க. இருக்கிற போஸ்டரில் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் போஸ்டர்ல அந்த அக்கா போட்டா இருந்திருக்கும். அதை தான் அந்த நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ்னு பேசியிருப்பாங்க. அந்த கட்சியில் அந்த அவங்க அந்த கனிமொழி அக்கா படத்தையே போட மறைக்கிறாங்க. இதில் பெண்ணுரிமை பேச வேண்டாங்க சார். இங்கே நடக்கிற பாலியல் வன்முறை வேற எந்த மாநிலத்திலாவது நடக்குதான்னு கேட்குறேன். யார் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்முறை நடந்தது திமுக காரர் தான் காரணம். அது அவன் ஒருத்தர்கிட்ட பே ஃபோனில் பேசுகிறான், அவன் இன்ன வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? அண்ணா நகரில் ஒரு சின்ன குழந்தை பாலியல் வன்முறை நடந்தது, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறாங்க, அதை ஆர்டரே போட்டாங்க. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இந்த தமிழக அரசு. இதுதான் பெண் உரிமையா சார்? நீங்கள் எங்கே வேணால் போங்க, யார் வேணாலும் விசாரணை பண்ணட்டும், நாங்கள் நேர்மையான விசாரணைக்கு தயார் அப்படின்னு சொல்லியிருக்கணும் இந்த அரசாங்கம். பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ள மாநிலம் அது. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார், பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ள மாநிலம் அது. பெண் குழந்தையை நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் சார் பாதுகாப்பு இந்த நாட்டில், தமிழ்நாட்டில். புரியுங்களா? வீட்டு விட்டு வெளியில போனால் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு உட்காந்துக்கிறாங்க எல்லா பெற்றோரும். எல்லா இடத்துலையும் பாலியல் வன்முறை நடக்குது, வெட்டு கொலை கொள்ளை எல்லாம் நடக்குது. மிக முக்கியமான காரணம் என்ன? போதை கலாச்சாரம். ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ஒருத்தனை வெட்டுறான் சார், நெஞ்சு பதபதைக்குது. அப்பான்னு ஒருத்தர் சொல்றாருல்ல, எங்க போனார் அப்பா? அந்த அப்பா பய பையனுக்கு பையனுக்கும் தங்கைக்கும் பட்டாபிஷேகம் பண்றதுக்கு பல்லடத்துல போய் உட்காந்துக்கிறேன்.
உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
இதுதானா சார் அப்பாவுடைய லட்சணம்? சார் தன்னுடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா அவர் இப்படித்தான் இருப்பாரா சொல்லுங்க? இந்த தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு அப்பான்னு சொல்றாருல்ல, தன்னுடைய உண்மையான வாரிசுக்கு இந்த மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்து வெட்டினாருன்னா இப்படித்தான் போய் உட்காந்து அங்கே போய் நின்றுக்கிட்டு மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசுவாரா சார்? இவங்க போலி வேஷம். இவங்களுடைய மெயின் நோக்கம் என்ன? ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், அது மூலமாக சொத்து சேர்த்தணும், ஒட்டு மொத்த குடும்பம் வாழணும், ஒரே ஒரு குடும்பம் வாழணும், அவ்வளோதான்.
இந்த நீங்கள் tiruttani issue பற்றி சொன்னாலும் கேட்குறேன். நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சென்னையோடைய வடக்கு சென்னையோடைய டிஜிபி அவர்கள் வந்து ஐஜி அவர்கள் வந்து பேட்டிலாம் கொடுத்துருக்காரு. இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க. ஜுவைனல் சின்ன சிறார்கள் சொன்னால் ஜுவைனல் பண்ணாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அவர் கேட்கும் போது என்ன சொல்றாரு, இது மாதிரி பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டோன்னே நாங்கள் அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோன்றதையும் அவர் ரொம்ப தெளிவாக.
ஐஜி பல பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா மூல காரணம் என்ன சார்? கஞ்சா வந்து திருத்தணிலையா வந்தது, அந்த ஐஜி விளக்கம் கொடுத்தாரா? அவர் என்ன சொல்றாரு? அது கஞ்சாவினாலே நடந்ததாலே இன்னும் விசாரணை பண்ணுறாங்கிற.
இதுலேருந்தே தெரியல அவர் பேசுறது அப்பட்டமான பொய்ன்னு. சார், உலகத்திலேயே சார், உலகத்திலேயே கையில் வெட்டுப்பட்டவன், கையே கையே க கட்டுப்பட்டு உடம்பு பூரா ரத்த காயமானவன் கையெழுத்து போட்ட வரலாறு இங்கே தான் நடந்தது. கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துட்டு நான் ஒடிசாக்கே போயிடுறேன், சொந்த ஊருக்கே போயிடுறேன்னு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் ஒரே நாளில் அட்மிட் ஆன ஒரே நாளில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டான். உலக வரலாற்றிலேயே இவ்வளவு பெரிய சூப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்த ஹாஸ்பிட்டல் இங்கே தான் இருக்குது. அப்புறம் எல்லாரும் அப்போலோ போகிறாங்கன்னு தெரியல. இனிமேல் எம்கே ஸ்டாலின் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நேராக நான் இது ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கே போயிடலாம். ஏன்னா ஒரு நாளில் கிளியர் ஆயிடுது. அவ்வளோ வெட்டு வெட்டு வெட்டுறான் சார், மொன்னை கத்தி வச்சு வெட்டுற மாதிரி வெட்டுறான். ரெண்டு பேர் சேர்ந்து வெட்டுறானுங்க. கையை எந்த இடம் பாக்கிலாம் வெட்டுறான். அவன் கையெழுத்து அழகாக போட்டிருக்கிறான்.
இல்லை, இப்போ பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதுதான் சொன்னார் அவர், ரொம்ப தெளிவாக சொன்னார்.
ஐ தானே சொன்னார்.
அவருடைய ஓன் கன்சர்ன்
கையை ரெண்டு கையெழுத்தையும் நாங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துட்டோம், சூப்பர் சரியா இருக்குது, அவ்வளோதான், விசாரணை முடிஞ்சுது. இதெல்லாம் ஒரு பேட்டியா சார்? கஞ்சாவே அடிக்கலங்கிறார் ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் கஞ்சாவே இல்லைங்கிறார். அப்பாவு சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் கஞ்சா எங்கே இருக்குது சொல்லுங்க அப்படிங்கிறார். சார் ஸ்டான்லி மருத்துவமனையில் போனால் இருக்குது சார். அப்படியா அப்படின்னோடனே அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறார். சார் அடிமையாக இருக்கலாம், கொத்தடிமையாக இருக்கக்கூடாது. அப்பாவு மாதிரி கொத்தடிமையாக இருக்கக்கூடாது. இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. கஞ்சா செடியை வளர்த்துற அளவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் கஞ்சா செடியை வளர்த்துறாங்க. இது எல்லாமே தெரியாமல் இருக்குது. காவல்துறை என்னதான் சார் பண்ணுது? காவல்துறையுடைய வேலை என்ன சார்? காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு லிஸ்ட்டு போட்டுருக்குறாங்க, திமுககார இவெல்லாம் பிஜேபிக்கார, இவெல்லாம் வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை எகெயின்ஸ்ட் பண்ணி பேசியிருக்கான், முதல்வர் அவர்களை எகெயின்ஸ்ட் பண்ணி பேசிக்கிறான், உதயநிதி அவர்களை எகெயின்ஸ்ட் பண்ணி பேசிக்கிறான், எல்லாம் அரெஸ்ட் பண்ணணும். நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போடணும். இந்த ஒரு வேலையை தவிர வேறு எந்த வேலையும் கிடையாது. மக்களுக்காக போராடினா அவனை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இடுவாயில் ஒரு பத்து பேர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் இடுவாய் ஊராட்சி பார்த்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. குப்பை பிரச்சனை, அதாவது ஒரு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய குப்பையை அடுத்த ஊராட்சியில் கொண்டு போய் கொட்டுறாங்க. அதை எங்கள் ஊராட்சியில் ஏங்க கொண்டு வந்து கொட்டுறீங்க, உங்கள் ஊராட்சி உங்கள் மாநகராட்சியிலே கொட்டிக்கங்கன்னு அந்த மக்கள் போராடுறாங்க. அந்த மக்கள்லேருந்து ஒரு பத்து பேரை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் விட்டா, சேலம் ஜெயிலில். மக்களே வந்து, அதாவது சொந்த குடும்பத்துக்காரரே அவரை போய் பார்க்கணும்னா ஒரு எண்பது தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தான் பார்க்கணும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. மக்கள் வந்து மக்களுக்காகவே போராடக்கூடாது, உரிமைக்காக போராடினா கூட இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்காது. இதை ஒன்றை தவிர அந்த குப்பைக்கு அந்த குப்பை இருக்கு இல்லையா, தகரத்தை அடித்து அதுக்கு வெளியில காவல்துறை பத்து பேரை போட்டு வச்சுருக்காங்க. குப்பைக்கு எவனாவது காவல் போட்டு பார்த்துருக்கீங்களா சார்? உலகத்திலேயே இங்கே தான் நடந்திருக்குது. குப்பை கொட்டுற இடத்துக்கு காவல்துறை வந்து பந்தோபஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு கூடாரமாக இன்னைக்கு தமிழ்நாடு மாறி இருக்குது. எவ்வளோ ஒரு கேடு கெட்ட சார். கொள்ளையடிக்கிறவன் நிம்மதியாகிறான், கஞ்சா விற்கிறவன் நிம்மதியாகிறான், மெத்தப்பட்டவன் விற்கிறவன் ஜாலியாக விற்கிறான், மண்ணை கடத்துறவன் கடத்திக்கிட்டே இருக்கிறான், எல்லாமே நடக்குது. கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் சூப்பராக காய்ச்சிட்டு இருக்கிறான். ஆனால் குப்பை கொட்டுறதை தடுத்து நிறுத்தணும்னா அதுக்கு காவல்துறை வந்து நின்றுக்கிறாங்க.
பொதுமக்கள் அவங்களுடைய பிரச்சனைக்கு அவங்களாவே போறான்னா கூட இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்குது. அதை ஏன்டா எங்க கட்சிக்காரங்க பிஜேபிக்காரங்க முன்னிறுத்து நடந்துனாங்க, ஏன்டா இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணீங்க? அவங்க என்ன பொன்முடி மாதிரி மண் மணல் கடத்தினா, செம்மண் கடத்தினாங்களா? செந்தில் பாலாஜி மாதிரி லஞ்சம் வாங்கினாங்களா? இல்லை உங்க மகன் மாதிரி டாஸ்மார்க்கில் முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணாங்களா அப்படின்னு எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்கே போய் கேட்டா அவரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை, சாபக்கேடு.
எங்களோடு வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி பிரதர்.